அகில பாரத இந்து மகா சபாவின் தேசிய தலைவர் சுவாமி சக்கரபாணி மகராஜ் சனாதன வாரியம் கேட்டு மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்தில் இந்து விழிப்புணர்வு யாத்திரை தரிசனம் மேற்கொண்டார். சிவப்பு கம்பள வரவேற்பு அவருக்கு அளிக்கப்பட்டது. அகில பாரத இந்து மகா சபாவின் தேசிய தலைவர் சுவாமி சக்கரபாணி மகராஜ் சனாதன வாரியம் கேட்டு தமிழகத்தில் கோயம்புத்தூர் முதல் கன்னியாகுமரி வரை இந்து விழிப்புணர்வு யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். யாத்திரை மேற்கொண்டு வரும் தேசிய தலைவர் சுவாமி சக்கரபாணி மகராஜ் மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மாயூரநாதர் ஆலயத்திற்கு வருகை தந்தார். ஆலயத்திற்கு வருகை தந்த தேசிய தலைவர் சுவாமி சக்கரபாணி மகராஜ் மற்றும் தேசிய துணைத் தலைவரும் தமிழக தலைவருமான பாலசுப்பிரமணியனுக்கு மாவட்ட அகில இந்து மகாசபா சார்பில் மாநில பொதுச் செயலாளர் ராம நிரஞ்சன் தலைமையில் கோவில் வாயிலில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து சிலம்பாட்டம் மாணவர்களின் சிலம்பாட்டம் மற்றும் மாணவி ஒருவரின் வாள்வீச்சுடன் மேளதாள வாத்தியங்கள் முழங்க அபயாம்பிகை யானை தலைவருக்கு மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தேசிய தலைவர் சுவாமி சக்கரபாணி மகராஜ் விநாயகர், ஸ்ரீ மாயூரநாதர் சன்னதிகளில் சிறப்பு தரிசனம் மேற்கொண்டு புறப்பட்டு சென்றார். இதில் மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெய், மாவட்ட அமைப்பாளர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.